ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம் வந்து முருங்கைக்காய் போண்டா வந்து செய்ய போகிறோம். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பெல்லாரி பெரிய வெங்காயத்தில் அரை வெங்காயம் நான் அரிஞ்சு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் மிளகாத்தூளும் உப்பும் நம்ம மாங்காய் ஊறுகாய்க்கெல்லாம் நம்ம மாங்காய்க்கு போடுவோம்ல சாப்பிட்றதுக்கு உப்பு மிளகு பொடி, அதே மாதிரி நம்ம இதுக்கும் போட்டு பிணைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா இதுக்கு பெரட்டி நல்லா பெரட்டி கொஞ்சம் நேரம் ஊறட்டும். ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணலாம். நான் வந்து முருங்கைக்காயில் ஒரு 3 முருங்கைக்காய் எடுத்திருக்கேன். கரண்டியில் ரெண்டாக அரிஞ்சு நடுவில் இருக்கிற அந்த ஊன் இருக்கும்ல, ஊனு கொட்டை இந்த மட்டும் எடுத்து இது பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 1/4 கிலோ மாவு பஜ்ஜி மாவு நான் எடுத்திருக்கேன். அது எந்த கடையில் வாங்கினாலும் சரி, நீங்கள் போட்டிங்கனாலும் சரி, அது கூட சோடா உப்பு கொஞ்சம் மிளகா பொடி நல்லா கலந்து இது பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஒரே ஒரு 10 பீஸு வாழைக்காய் பஜ்ஜி மட்டும் போட போட அது ரவுண்ட் ரவுண்டாக அரிஞ்சது. நான் அப்படியே அரிஞ்சிட்டு இருந்ததை நீங்கள் பார்த்துருப்பீங்க. வாழைக்காய் பஜ்ஜி கொஞ்சம் ஒரு 10 பீஸ் போட்டுட்டு அதுக்கப்புறம் மறுக்கா கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி, அதாவது மிச்சர் போடுவோம்ல, மிச்சர் ஊற்றுற அளவுக்கு, பூந்தி மிச்சர் ஊற்றுற அளவுக்கு மாவுக்கு கொஞ்சம் வாட்டர் மிக்ஸ் பண்ணி இந்த பிணைஞ்சு வச்சுக்கிற முருங்கைக்காயை உள்ளே போட்டு பிணைஞ்சு நம்ம போண்டா போட்டுக்கலாம். இது போட்டு முடிக்கிறப்ப நம்மளுக்கு வந்து அது அந்த முருங்கைக்காயில் உப்பு மிளகுடியும் நல்லா பிடிச்சிக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் சப்பை, அது நம்ம போடுறப்ப உள்ள சப்பையாக இருக்கும். ஆனால் இப்படி உப்பு மிளகுடி போட்டுட்டிங்கன்னா உப்பு அளவாக இருக்கும். வாழைக்காய் ஒரு 10 வாழைக்காய் பஜ்ஜி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த தட்டத்தில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற முருங்கைக்காயும் அந்த உப்பு மிளகுடி போட்ட பிணைஞ்சு வச்சுருக்குறோம்ல அதையும் உள்ளே போட்டு பிணைஞ்சு எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். வெங்காய போண்டா போடுவோம்ல அந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ், வேறு எதுவுமே இல்லை. மிளகுடியோ உப்போ வெங்காயம் வந்து கொஞ்சம் ஒரு பெரிய வெங்காயத்தில், பெல்லாரி வெங்காயத்தில் அரை வெங்காயம் மட்டும்தான். நீங்கள் ஒரு வெங்காயம் போடுறோன்னா போட்டுக்கோங்க. உங்களுக்கு வந்து நிறைய நீங்கள் பஜ்ஜி மாவு கலக்கி வச்சுருந்தீங்கன்னா அதில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சட்டி வச்சு அடுப்பத்தை வச்சுட்டேன். எண்ணெய் சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் காய வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு நம்ம போண்டா போட ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு பஜ்ஜி போட்டுக்கலாம். பஜ்ஜி வந்து ஒரு 10 பீஸ் மட்டும் போட்டுக்கலாம். எண்ணெய் காய வரைக்கும் வெயிட் பண்ணலாம். மீதியை வாழைக்காய் சில்லி போட்டுக்கலாம். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. பஜ்ஜி போட்டுக்கலாம். ஒரு 10 பீஸ் மட்டும் போட்டுக்கலாம். அது வரைக்குமே உப்புல ஊறட்டும் முருங்கைக்காய். முருங்கைக்காய் ஊறினதுக்கப்புறம் இது கூட பூந்தி போடுற அளவுக்கு அந்த மாவை கொண்டு வந்துட்டு நான் போடணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், போண்டா வந்து அந்த முருங்கைக்காயை உள்ளே போட்டு பெனஞ்சு எடுத்துட்டேன். போண்டா போடுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டு பாருங்கள். நீங்கள் இந்த மாதிரி முருங்கைக்காய் வாங்கி துருவி பஜ்ஜி மாவில் மிக்ஸ் பண்ணி போண்டா போட்டு பாருங்கள். முருங்கைக்காய் போண்டா செம டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் அதான் அதனோட முருங்கைக்காயோட ஸ்மெல்லே இருக்காது. வெங்காய போண்டா மாதிரி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் எது முருங்கைக்காய் எதுன்னு டிஃப்ரெண்ட் தெரியாது. முருங்கைக்காய் சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி போட்டு கொடுங்க. முருங்கைக்காயோட ஸ்மெல்லே இல்லாமல் முருங்கைக்காய் சாப்பிட மாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க, எல்லாருமே சாப்பிட்ருவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். 3 முருங்கைக்காய் தான் எவ்வளோ போண்டா இருக்குதுன்னு. உங்களுக்கு வாழைக்காயில் சில்லி போடுறப்ப நான் உங்களுக்கு இன்னொரு நாளைக்கு காட்டுறேன். இவ்வளோ இது வாழைக்காயில் இவ்வளோ தான் பஜ்ஜி போட்டேன். முருங்கைக்காயில் இவ்வளோ போண்டா போட்டிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு என் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, bye.